அவங்க
ரெடியா?
ஆ ஓகே.
கலர்.
गण मन अधिनायक
ஃபிளாக் சல்யூட் அடிச்சதுக்கு அப்புறம் தான் தேசிய கீதம். Flag salute.
Jana Gana मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
அப்படியே அந்த மைக்
जनगण।
மைக் அப்படியே பேசிட்டு
வருமா வயிறு?
பேசிதான் பிரச்சனை இல்லை. அப்படியே உள்ள போயிடலாம். ஆனா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். சீக்கிரம் கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. அது மேல அது மேல இந்த இது மேல வைங்க, இந்த இது மேல வைங்க. இங்கே வைங்க. ஆ ரைட். விட்டுருங்க விட்டுருங்க.
இங்க வாமா.
போன வாரம் எழுபத்தெட்டுன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த வாரம் எழுபத்தேழு, ஒன்று எழுபத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கடந்து எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று பிறந்துள்ளது. இன்று நாம் மிகவும் எளிமையாக சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக அன்றைய காலகட்டங்களில் இளையோர்கள் முதல் அனைத்து வயதினை சார்ந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் எண்ணிலடங்கா பேர் உயிர் நீத்துள்ளார்கள். இந்த மலர்கள் கூட நாம் இந்த கொடியில் வைக்க காரணம், அதாவது சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்களுடைய எத்தனையோ மனைவிகளுடைய கூந்தல்கள், அந்த பூக்கள் உதிர்ந்துள்ளது. அதை நினைவு கூறும் வகையிலேயே தேசிய கொடியில் மலர்களை நாம் வைக்கின்றோம். சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்களையும் சமீப காலமாக நினைவு கூறுவதை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது. வருங்காலத்தில் சுதந்திரம் என்றால் என்ன, அந்த சுதந்திரத்தை மக்களுக்கு எப்படி கொண்டு சேர்ப்பது என்பதை தற்போதைய காலத்திலிருந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செய்து வருவதை போன்று வரும் காலங்களில் பல கோடிக்கணக்கான மக்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலைகளை, கிடைத்த சுதந்திரத்தை முழுமையாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலைகளை நாம் செய்து வருகிறோம். அந்த நேரத்தில் சுதந்திரத்தி சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த அனைத்து தலைவர்களையும் இந்த நேரத்தில் நாம் போற்றி அந்த தியாகத்திற்காக நாம் இன்று வணங்குகிறோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.